ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் கமல் சார் நடிப்பில் வெளியான தக் லைஃப் திரைப்படம் ஐந்தாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், ஐந்து நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் தக் லைஃப் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ தக் லைஃப் திரைப்படத்திற்கு ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார் ஃபேன் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக ஐந்தாவது நாளில் தக் லைஃப் திரைப்படம் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது ஆன்லைன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நாளில் தக் லைஃப் திரைப்படம் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து அறநூற்றி எழுபது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் வரை ஐந்தாவது நாளில் தக் லைஃப் திரைப்படம் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் மட்டும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. மொத்தமாக ஐந்து நாள் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே முப்பத்தி மூணு கோடியே எண்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. தமிழகத்தில் மட்டும் இருநூத்தி ஐம்பது டு முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள தக் லைஃப் திரைப்படம் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் முப்பத்தி மூணு கோடியே எண்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.